ஒருத்தருக்கு ஒரு ஓட் அப்படின்றத அடிப்படையா வச்சுதான் இந்திய ஜனநாயகமே இயங்குது. வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது இந்த நாட்டோட சொத்து. இதுதான் ஆரம்பம். நாம இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லா மக்களும் ஒரே நாள்ல ஓட்டு போட்டுருவாங்க.
ராகுல்ஜி, நீங்க இப்போ பல சான்றுகளும் விவரங்களும் நீங்க என்னென்ன கவனிச்சீங்க அப்படிங்கறத இங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த சான்றுகளை வச்சு இசிஐக்கு போக போறீங்களா? இல்ல கோர்ட்டுக்கு போறீங்களா? என்ன பண்ண போறீங்க?
இது இசிஐயோட டேட்டா தான். எங்களோட டேட்டா இல்ல. இது இசிஐயோட டேட்டா. இசிஐ தான் சொல்லுது, நாங்க சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் தேர்தலை நடத்துறோம்னு. அவங்களுடைய டேட்டால ஒரு சட்டமன்ற தொகுதியில 1,00,000 போலி வாக்காளர்கள் இருக்காங்க. போலி முகவரிகள், வேறு வேறு விதமான விதிமுறை மீறல்கள். நாங்க தேர்தல் ஆணையத்திடம் சொல்லல, இந்தியாவுடைய இளைஞர்கள்ட்ட சொல்றோம், இந்திய மக்கள்கிட்ட சொல்றோம். இது உங்களோட எதிர்காலம், ஏழைகளோட எதிர்காலம். உங்க கண்ணு முன்னாடியே முழு சிஸ்டமும் திருடப்பட்டுட்டு இருக்கு. இது கருப்பு மற்றும் வெள்ளை மாதிரி தான். நான் சொன்னது போல இது அவங்களுடைய டேட்டா, அவங்களுடைய புகைப்படங்கள், அவங்களுடைய பெயர்கள், அவங்களுடைய நகல்கள், அவங்களுடைய நகல்கள், அவங்களுடைய போலி முகவரிகள்.
ராகுல்ஜி, நீங்க சொன்னீங்க நாடு முழுவதும் தேர்தல் மோசடி நடக்குதுன்னு. இதோ ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. இப்போ இத பார்த்தா ஒரு ஆட்டம் பாம் மாதிரி இருக்கு. இத நீங்க எப்படி சமாளிக்க போறீங்க?
நான் சொல்றது இதுதான். இப்போ தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எலக்ட்ரானிக் வாக்காளர் டேட்டா கொடுக்கல. இப்ப மட்டும் இல்ல, கடந்த 10-15 வருடங்களுக்கான டேட்டாவும் சிசிடிவி வீடியோக்களையும் கொடுக்கலன்னா அவங்க இப்ப குற்றத்தில் கலந்துகிட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையம் குற்றத்தில் கலந்து கொள்ளல அப்படின்னு நான் முழுமையா நம்புறேன். டேட்டா காட்டுறது மாதிரி அவங்க எங்களுக்கு எலக்ட்ரானிக் வாக்காளர் பட்டியலை கொடுக்கணும். அந்த பேப்பர்ஸ் எடுத்து காட்டுங்க, காட்டுங்க. இதுக்கான வேலை 6 மாசம் எடுத்து வச்சு. ஏன்னா அப்படியெல்லாம் டேட்டா கொடுக்குறாங்க. சரி, நம்ம மகாராஷ்டிரால இருந்து சொல்லிட்டு வர்றோம், கடந்த 10 வருடங்களுக்கான எலக்ட்ரானிக் வாக்காளர் பட்டியலை கொடுங்க, நாங்களும் சரி பார்க்குறோம் சரி பார்க்குறோன்னு. நீதிமன்றம் இதுல தலையிடணும்னு நான் நினைக்கிறேன். என்ன நடக்குது அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம நேசிக்கும் ஜனநாயகம் இப்ப இல்ல. அது உண்மையா இருந்திருந்தா நமக்கும் மற்ற இடங்களுக்கும் என்ன வேறுபாடு? ஜனநாயகம் எங்க? அது போயிடுச்சு.
அது உண்மையா இருந்தா தேர்தல்கள் நல்லா நடக்கும்னு தேர்தல் ஆணையம் உறுதியா இருக்கணும். நானும் நம்ம குழுவும் எந்த சந்தேகமும் இல்லாம இதை காட்டியிருக்கோம். கர்நாடகால ஒரு தொகுதியில அவங்க தங்களுடைய வேலையை செய்யல. இது பல பல தொகுதிகள்லயும் நடக்குது. இப்ப தேர்தல் ஆணையம் அந்த தகவலை நமக்கும் இந்திய மக்களுக்கும் கொடுக்கணும். அவங்க கொடுக்கலனா ஒவ்வொரு போலிங் ஆபீசரும் அதுக்கான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்க யாரா வேணா இருங்க, எவ்வளோ பெரிய ஆளா வேணா இருங்க. ஒரு நாள் எதிர்க்கட்சி ஆட்சிக்கு வருவோம். அப்ப நீங்க பார்க்க போறீங்க நாங்க என்ன செய்வோம்னு. நீங்க நம்ம சுதந்திர போராட்ட வீரர்கள் கட்டின அடித்தளத்தையே தகர்க்க முயற்சி பண்றீங்க. யாரா இருந்தாலும் அவங்க கட்டின அடித்தளத்தை நீங்க தாக்க நாங்க விட மாட்டோம்.
மிஸ்டர் காந்தி, நீங்க வாக்காளர் பட்டியல் முறைகேடு பத்தி பேசிட்டு இருக்கீங்க. முதல்ல மகாராஷ்டிரால, இப்ப கர்நாடகால. நீங்க டேட்டாவும் வச்சிருக்கீங்க. இந்த முறைகேடுகள்ல மின்சார வாக்குச்சீட்டு பாகங்கள் எங்க இருக்கு அப்படின்றத கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா? அவையுமா இந்த தேர்தல் மோசடியில சேர்க்கப்பட்டிருக்கு?
பாருங்க, நான் யூகிக்க போறதில்ல. வாக்காளர்களை சேர்த்தல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நாம ஓட்டர் சேர்த்தல் தான் காமிச்சிருக்கோம். இன்னும் ஓட்டர் கழித்தல் இருக்கு. அதுவும் இதே டிகிரி மாதிரி தான் தெரியுது. ஆனா அதுக்கு தேவையான டேட்டா எங்களுக்கு இல்ல. அதனால நாம அதை பேசல. ஓட்டர் சப்ரஷனும் இருக்கு. இப்ப நம்ம பேசுறதுக்கு நம்ம கிட்ட ப்ரூஃப் இருக்கு. இது அவங்களோட டேட்டா தான். சரி, இதுல இன்னும் வேற எங்க நடக்குதுன்னு நான் பேச விரும்பல. இந்த தேர்தலை இழந்துட்டோம். ஏன்னா ஓட்டர் லிஸ்ட் மேனிப்புலேஷன் நடந்துட்டு இருக்கு. இன்னும் இந்த மாதிரி பலது இருக்கலாம்னு நாங்க சந்தேகப்படுறோம். ராகுல்ஜி, தேர்தல் ஆணையத்துடைய அணுகுமுறை இதுவரை இப்படிதான் இருந்திருக்கு. அதாவது அரசியல் கட்சிகள் தேர்தலை பற்றி குறைகள், திருட்டு மோசடி தொடர்பாக கேள்விகளை எழுப்புனாங்கன்னு வைங்களேன், தேர்தல் ஆணையம் அதற்கு பதிலளிச்சது. இப்ப கேள்வி கேட்டா அதுக்கு பதிலளிப்பதற்கு பதிலா உங்களை தாக்குறாங்க. இல்ல இல்ல, ஒரு விஷயம் கவனிங்க, என்ன நேரடியா தாக்க மாட்டாங்க. என்ன தாக்க அவங்க ரொம்ப பயப்படுவாங்க. என் மேல அது சம்பந்தமா எந்த வழக்குகளும் இல்ல. ஏன்னா இது உண்மைன்னு அவங்களுக்கு தெரியும். இது புல்லட் ப்ரூஃப் சான்று, அது அவங்களுக்கும் தெரியும்.
சார், தேர்தல் ஆணையத்திலிருந்து 2 பதில் வந்திருக்கு. நீங்க ஏன் இந்த கான்ஃபரன்ஸை நடத்துறீங்க? இன்னொன்னு வந்து கர்நாடகா சிஇஓ சொல்லியிருக்காரு, நீங்க இதெல்லாம் சத்தியமா சொல்றீங்களா, சத்தியப்பிரமாணம் கையெழுத்து போட்டு சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. ரெண்டாவதா அவர் சொல்ல வர்றது,
நான் ஒரு அரசியல்வாதி. நான் மக்களுக்கு சொல்றது தான் என் வார்த்தை. நான் இத பப்ளிக் எல்லாருக்கும் சொல்றேன். இத சத்தியமா கருதுங்க. இதோ இது அவங்களோட டேட்டா. நாங்களும் அந்த டேட்டாவை காட்டிக்கிட்டு இருக்கோம். இது நம்ம டேட்டா இல்ல, இது தேர்தல் ஆணையத்தோட டேட்டா தான். முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க இந்த தகவலை மறுக்கல. rahul gandhi பேசுற ஓட்டர் விஷயம் தவறுன்னு அவங்க சொல்லல. சத்தியம் பண்ணி சொல்லுவீங்களான்னு தான் கேக்குறாங்க. அவங்க தவறுன்னு ஏன் சொல்லல?
காரணம் உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், இது அவங்க நாடு ஃபுல்லா செஞ்சிருக்காங்கன்றது.
நன்றி ராகுல்ஜி. நீங்க இப்ப எழுப்பிய கேள்வி மிக முக்கியமான கேள்வி. இது ஜனநாயகத்துடன் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. நீங்க சொன்னீங்க 25 இடங்கள்ல மோசடி நடந்துச்சுன்னு, இல்லைன்னா இந்தியா கூட்டணி அரசு அமைஞ்சிருக்கும்னு. என் கேள்வி இதுதான், இப்போதைய மத்திய அரசு திருட்டு மூலம் அந்த அரசுன்னு சொல்ல முடியுமா? ஏன்னா நீங்க ஹரியானா, மகாராஷ்டிராவையும் குறிப்பிடுறீங்களே.
பாருங்க, தேர்தல் ஆணையம் இந்த பக்கம் இருந்தா rahul gandhi என்ன சொல்றாரோ பார்க்கலான்னு சொல்லியிருக்கோம். ஆனா இப்போ அப்படி சொல்லல. rahul gandhi சத்தியம் செய்யுன்னு சொல்றாங்க. சரியா? நான் சொல்றது என்னன்னா, இது 25 இடத்துல நடந்ததா, 50 இடத்துல நடந்ததா, 100 இடத்துல நடந்ததா தெரியல. ஆனா நமக்கு 100% தெரிஞ்சது என்னன்னா, இந்த மாடல் இருக்கு. இந்த மாடலை நாட்டுக்கு எங்கெல்லாம் வேணுமோ அப்படியே ஈஸியா பண்ணிடுவாங்க. தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு முழு உதவியை தரும்போது 5 நிமிஷத்துக்கு கூட அதிகம் ஆகாது. இப்போ பந்து தேர்தல் ஆணையம் பக்கத்துல இருக்கு. எங்களுக்கு டேட்டாவை கொடுக்கணும். ஏன் அவங்க சொல்லல, சரி நாங்க உங்களுக்கு எலக்ட்ரானிக் டேட்டாவை கொடுக்கறோன்னு, நாங்க சிசிடிவி வீடியோவையும் கொடுக்கறோன்னு ஏன் சொல்லல?
வணக்கம் சார். என் கேள்வி தேர்தல் சீர்திருத்தங்கள் மேலதான். சமூகத்தின் பாதிக்கப்படும் பகுதிகளான சிறுபான்மையினர், தலித்தவர்கள் மற்றும் குடியேறிய தொழிலாளர்கள் தங்கள் உரிமைகளைப் பற்றி தெரிந்து கொள்ளவும், ஓட்டர் நிலையை எளிதில் சரிபார்க்கவும் மீட்டெடுக்கவும் காங்கிரஸ் என்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க?
இதுதான் இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸின் முழு நோக்கம். நாம நாட்டுக்கு தெளிவான சான்றை கொடுத்திருக்கோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஏழைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே சக்தி, ஒரே உரிமை அவங்க கண்ணுக்கு முன்னாடியே திருடப்படுது. சரியா? என்ன நடக்குது அப்படிங்கிறத நாம வெளியில கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதுதான் நாம செய்யற வேலை. சில காலமா நாம இதை செஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
ராகுல்ஜி, இரண்டு விஷயங்கள் எப்பவும் பேசப்படுறது உண்டு. ஒன்னு, பாஜக தேர்தல் ஆணையம் எப்பவும் சொல்றது என்னன்னா, காங்கிரஸ் மற்றும் எதிர்க்கட்சிகள் தோல்வி அடைஞ்சா இப்படி சொல்றாங்க, ஜெயிச்சிட்டாங்கன்னா எதுவும் சொல்ல மாட்டாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ரெண்டாவதா, வாக்கு பேப்பர் முறைக்கே திரும்பணுமா, ஓட்டிங் மெஷின் இல்லாம? அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். தேர்தல் ஆணையம் காம்ப்ரமைஸ் ஆக இருக்கும்போது, ஓட்டர் லிஸ்ட் காம்ப்ரமைஸ் ஆக இருக்கும்போது, இவிஎம்மும் வாக்கு பேப்பர் முறையும் வேறில்ல. தேர்தல் ஆணையம் காம்ப்ரமைஸ் இல்லாம இருந்தா வாக்கு பேப்பர் முறையிலேயே நடத்தலாம். ஆனா இங்க அம்பையர் வேற டீம்ல இருந்து வந்திருக்காங்க. அப்படின்னா ஓட்டர் லிஸ்ட் தயாரிச்சு வாக்கு பேப்பர் முறையில வாக்கு செய்யறதா, இவிஎம் முறையில வாக்கு சேகரிக்கிறதா, வேற என்ன வேறுபாடு இருக்குதுல? நான் உங்களுக்கு ஒரு சட்டசபை தொகுதியில 1 லட்சம் ஃபேக் ஓட்டர்கள் இருக்காங்கன்னு காட்டியிருக்கேன். உங்க ரெண்டாவது கேள்வி என்ன?
காங்கிரஸ் தேர்தல்ல ஜெயிச்சா எதுவும் சொல்ல மாட்டாங்க, தோல்வி அடைந்தால்.
ஆ ஆ ஆ அது திட்டமிட்டு செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. நாம ஒரு மாடல் காட்டினோம். அந்த மாடலை எங்கு வேண்டுனாலும் உபயோகிக்கலாம். இது சிம்பிள் விஷயம். அதுக்காக கதைகள் கட்டணும்.
இங்கே முக்கியம் பாஜக ஜெயிக்கிறதோ காங்கிரஸ் தோக்கிறதோ இல்ல. இந்தியாவில் தேர்தல் 100% ரிக்ட் அப்படின்றதுக்கான தெளிவான சான்று இருக்கு. 99% இல்ல, 100%. யார் ஜெயிக்கிறா யார் தோல்வி அடைகிறா அப்படிங்கிறது வேற விஷயம். நாம சொல்றது என்னன்னா, இந்திய தேர்தல் சிஸ்டத்தின் நேர்மை போயிடுச்சு. மகாதேவபுரால என்ன நடந்ததுன்னு பாருங்க. அது ஜனநாயகத்திற்கான அழிவு. அதை செய்யும் குழுக்களும் இருக்காங்க.
சார், நம்ம தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஓட்டர் லிஸ்ட் பற்றிய சந்தேகங்களுக்கான பதில கேட்டோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் மட்டும் இல்ல, எந்த கட்சியும் இது வரைக்கும் எந்த புகாரும் கொடுக்கல, சேர்க்கை அல்லது நீக்கத்தை எதிர்த்து எந்த விண்ணப்பமும் இல்ல அப்படின்னு தான் சொல்றாங்க.
இது சுத்தமான பொய். மகாராஷ்டிரா தேர்தலுக்கு முன்னாடி நாங்க கடிதம் கொடுத்தோம். நம்ம கட்சி மகாராஷ்டிரா ஓட்டர் லிஸ்ட் பிரச்சனை பத்தி புகார் கொடுத்தது. இது முற்றிலும் பொய்.
ராகுல்ஜி, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு லோக்சபா நிச்சயமா ஒரு சட்டசபையை ஆராய்ந்து முடிக்க உங்களுக்கு 6 மாசம் ஆயிருக்கு. அது மாதிரி 10 லோக்சபா அல்லது 10 சட்டசபைகளை ஆராய்ஞ்சிங்கன்னா அடுத்த தேர்தல் 2029 வந்துடும். ஆகவே இது ஒரே நேரத்துல செய்வது உங்களுக்கு சாத்தியமா? ஆனா இதுக்கு டிஜிட்டல் ஓட்டர் லிஸ்ட் இல்லாம முடியாதா? உங்களுக்கு டிஜிட்டல் ஓட்டர் லிஸ்ட் கிடைக்கிற வரைக்கும் இப்போ தேஜஸ்வி யாதவ் ஒரு யோசனை சொன்னாரு, தேர்தல் இப்படிதான் நடக்கும், எஸ்ஐஆரும் இப்படிதான் இருக்கும். நீங்க சொல்றது மாதிரி ஒரு சட்டசபை தொகுதியில 1 லட்சம் ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்காங்கன்னா அப்படின்னா தேர்தல்னால என்ன யூஸ், என்ன நோக்கம்? அடுத்த தேர்தலை பாய்காட் பண்ண கன்சிடர் பண்றீங்களா? அதுக்கு உங்க பதில் என்ன?
எதிர்க்கட்சிகள் என்ன ஆகுது, எப்படி நடக்கும், அது வேற விஷயம். இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸோட நோக்கம் என்னன்னா, உங்களுக்கு தெரியணும், நாட்டு மக்களுக்கு தெரியணும், நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். உங்க ஓட்டு எவ்வளவு முக்கியமானது, பவித்திரமானதுன்னு. அதை திருடுறாங்க. யார் இதை பண்றாங்க, எப்படி பண்றாங்க, நாம் இப்ப காட்டிட்டோம். அதுக்கு முன்னாடி 100% ப்ரூஃப் எங்ககிட்ட இருந்ததில்ல. ஆனா இப்போ 100% ப்ரூஃப் இருக்கு. அவங்களோட டேட்டாவும் இருக்கு. 5 வழிகளும் இருக்கு. இதுக்கு வேற வழி இல்ல. இது ஒரு தொகுதியில மட்டும் இல்ல, பல தொகுதிகளிலும் நடந்திருக்கு. நாம ஒரு விஷயம் சொல்றோம், தேர்தல் ஆணையம் மோசடி செய்யக்கூடாது. எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட்டை நமக்கு தரணும். சிசிடிவி புகைப்படங்கள் எங்களுக்கு தரப்படணும். நான் வெறும் rahul gandhi மட்டும் சொல்லல, நான் காங்கிரஸ் கட்சியின் தலைவர். நான் சொல்றதெல்லாம் மற்ற எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் சொன்னதுதான். இந்த நாட்டில் 60% மேலான ஓட்டுகள் எதிர்கட்சிகிட்ட தான் இருக்கு.
ராகுல்ஜி, என் கேள்வி இதுதான். இங்க ராகுல்ஜி, இன்று நீங்க எழுப்பிய கேள்விகள் ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான். ஆனா நாம எப்படி எஸ்ஐஆரை பார்ப்பதோ அதே போல பீகார்ல உள்ளதையும் பொருத்தி பார்க்கும்போது இது ஒரு வாக்குத்திருட்டு சம்பவம் தானா அப்படின்னு உங்களுக்கு தோன்றதா? அதனாலதான் எஸ்ஐஆருக்கு எதிர்ப்பு இருக்கா?
பாருங்க, எஸ்ஐஆர் பற்றிய விவாதத்தை நம்ம பீகாருக்கு போய் பண்ணலாம். அது ரொம்ப முக்கியம். ஆனா இங்க நான் உங்க கவனத்தை இங்கேயே மறுபடியும் கொண்டு வர விரும்புறேன். இங்க தேர்தல் திருட்டுக்கு நாம ஒரு மாடல் பிடிச்சிருக்கோம். இந்த மாடலை நாட்டினுடைய பல லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தலில் பயன்படுத்துறாங்கன்னு நான் நினைக்கிறேன். குறைஞ்சது 10 முதல் 15 ஆண்டுகளுக்கு மின் ஓட்டர் லிஸ்ட்டும் சிசிடிவி காட்சிகளும் தேர்தல் ஆணையம் நமக்கு தரணும். நான் இப்பவே கேட்குறேன், நான் எதிர்க்கட்சி தலைவர் என்றே சொல்றேன், அவங்க இதை தரல அப்படின்னா பிஜேபியோட சேர்ந்து கூட்டாக இருக்காங்கன்னு அர்த்தம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அவங்க அதை ஏன் தரமாட்டாங்க? நன்றி, மிகவும் நன்றி.